விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இ குமாரலிங்கபுரம் பெரிய கண்மாயில் அனுமதியின்றி மணல் அள்ளியதாக கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜேசிபி வாகனம் மற்றும் லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து கனிம வள திருட்டை தடுக்க தவறியாக இ குமாரலிங்கபுரம் கிராம நிர்வாக அலுவலர் அஜிதா மற்றும் சாத்தூர் வருவாய் வட்டாட்சியர் உட்பட ஏழு பேரை பணியிட நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அதிரடி உத்தரவிட்டார். இதில் இ குமாரலிங்கபுரம் கிராம நிர்வாக அலுவலர் அஜிதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரின் பணியிடை நீக்கத்தை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் திரும்ப பெற வலியுறுத்தி இன்று வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக வட்டத் தலைவர் முனியசாமி தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது செயலாளர் கார்த்திகேயன், முன்னாள் வட்ட பொருளாளர் செல்வி, துணைத் தலைவர் கதிரேசன், துணை செயலாளர் சுப்புலட்சுமி, துணை பொருளாளர் மாவட்ட தலைவர் முருகேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வினை மாவட்ட தலைவர் முருகேசன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
கல்லா மட்டும் புல்லா கட்டும்,
கல்லா மட்டும் புல்லா கட்டும் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கைக்கூலி வேலையெல்லாம் பளபளன்னு பார்த்துவிட்டு மூன்று மாத காலமாக
கைக்கூலி வேலையெல்லாம் பளபளன்னு பார்த்துவிட்டு மூன்று மாத காலமாக
வேடிக்கைகள் பார்த்துவிட்டு தன் கைக்கூலி தனம் மறைக்க
வேடிக்கைகள் பார்த்துவிட்டு தன் கைக்கூலி தனம் மறைக்க வேஷம் கட்டும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வேஷம் கட்டும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இல்லா மனிதன் போல கல்லாவெல்லாம் கட்டிவிட்டு கால் மேலே கால் போட்டு வேடிக்கை எல்லாம் பார்த்துவிட்டு தன் வேஷம் களையும் பயத்தினாலே
கவலை இல்லா மனிதன் போல கல்லாவெல்லாம் கட்டிவிட்டு கால் மேலே கால் போட்டு வேடிக்கை எல்லாம் பார்த்து விட்டு தன் தேசம் களையும் பயத்தினாலே சரியாக பணி செய்த சரியாக பணி செய்த கிராம நிர்வாக அலுவலரை பணியிடை நீக்கம் செய்த
சரியாக பணி செய்த சரியாக பணி செய்த கிராம நிர்வாக அலுவலரை பணியிடை நீக்கம் செய்த விருதுநகர் மாவட்ட
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை கண்டி.
ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.